நைன்டிஸ்ல வந்த படங்கள்லயே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னா காதலன் படத்தை சொல்லுவாங்க. இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்க்கு கூட அந்த படம் அப்படின்னா பயங்கரமா பிடிக்கும்ல. காதலன் படத்துல மொத்தம் ஆறு பாடல்கள் இருக்கு. அதுலயும் இந்த குட்டியா மூணு பாட்டு இருக்கு. இந்த மூணு பாட்டுல ஒரு பாட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது கொள்ளையில தென்னை வைத்து, காட்டு குதிரையிலே, அப்புறம் இந்திரியோ. இதுல ரொம்ப சிறப்பா இந்திரியோ பாட்டு குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இதை எழுதினவர் யாரு அப்படின்னா திருக்கூடராசப்ப கவிராயர். இவர் இந்த பாட்டை எப்படி எழுதியிருக்காருன்றது உங்களுக்கு தெரியுமா? குற்றால குறவஞ்சிக்கு போற பாதையில ஒரு பெண், அவ பேரு வசந்தவல்லி. அவ ஒரு பந்தை வச்சு விளையாடிட்டு இருந்திருக்கா. விளையாடும் போது அவ அந்த பந்தை கைகளால அடிக்கிறது அழகா இருக்கா, இல்ல அவ அந்த பந்தை பாக்குற விதம் அழகா இருக்கா, இல்ல அவருடைய மனசு அழகா இருக்கா அப்படிங்கறது தெரியாம அவ இவ்வளவு அழகா இருக்காளே அப்படிங்கிற குழப்பத்திலேயே தான் குற்றால குறவஞ்சி நாவல திருக்குடராசப்ப கவிராயர் எழுதியிருக்காரு. ஒரு பெண்ணோட அழக எப்படி வர்ணிக்கணும் அப்படிங்கறது தெரியாமலே அவ அழகுல மயங்கி இந்த வரிகளை அவர் எழுதியிருக்காரு. சோ அதை தான் நம்ம ஏ ஆர் ரஹ்மான் காதலன் படத்துல இப்படி நம்ம நக்மாக்காக கொடுத்திருக்காரு.
இந்திரனோ இவள் சுந்தரியோ தேவரம்பய மோகினியோ.